மெட்ராஸ்க்கு அடுத்தபடியா நம்ம திருச்சியில ஸ்கூல், காலேஜஸ் அப்படின்னு சொல்லி நிறைய எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூட் இருக்குங்க. அதனால வெளி மாவட்டத்தை, வெளி மாநிலங்க சேர்ந்த பல மாணவர்கள் இங்க தங்கி படிச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இருக்கிற விலைவாசிக்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வேலைக்கு போனா மட்டும்தான் குடும்பத்தை நடத்த முடியும் அப்படின்ற சூழ்நிலை இருக்கிறதுனால லட்சக்கணக்கான பேர் பக்கத்துல இருக்கிற மாவட்டத்தில இருந்து திருச்சிக்கு வேலைக்கு வர்றாங்க. இதனால காலையிலயும் சாயங்கால நேரத்திலையும் பஸ்கள்ல கூட்டம் எக்கச்சக்கமா இருக்கு. இது காரணமா சில ஆண்கள் பஸ் படிக்கட்டுல தொங்கிக்கிட்டு பயணம் செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. அப்படி போறப்ப சில நேரங்கள்ல சிலர் தவறி விழுந்து உயிரிழக்கிறதும் நம்ம வாடிக்கையா பார்த்துக்கிட்டே இருக்கோம். படியில பயணம் நொடியில மரணம் அப்படின்ற விழிப்புணர்வு வாசகம் பஸ் படிக்கட்டுகள்ல எழுதப்பட்டிருந்தாலும் வேற வழியே இல்லாம சிலர் பஸ் படிக்கட்டுல தொங்கிட்டு தான் போக வேண்டியிருக்கு. உள்ள வாங்க, உள்ள சேஃப்டியா நின்னுக்கோங்க அப்படின்னு கண்டக்டர் என்னதான் எச்சரிச்சாலும் தொண்டை கிளிய கத்துனாலும் ஒரு பிரயோஜனமும் இல்ல. இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னு அரசாங்கம் யோசிச்சாலும் பல வருஷமா இந்த பிரச்சனைக்கு தீர்வே இல்ல. இப்ப இதுக்கு நிரந்தர தீர்வு காண்ற வகையில அரசு தொலைதூர பேருந்துகள்ல ஆட்டோமேட்டிக்கா மூடுற கதவுகள் இருக்கிறது மாதிரி டவுன் பஸ்ஸஸ்லயும் அமைச்சா என்ன அப்படின்னு யோசிச்சிருக்கு நம்ம போக்குவரத்து கழகம். அதன்படி முதல் கட்டமா எல்லா டவுன் பஸ்லயும் தானியங்கி கதவுகள் அமைக்கப்பட்டு வருது. அப்படி ஆட்டோமேட்டிக் டோர்ஸ் அமைக்கப்பட்ட 100 டவுன் பஸ்ஸஸ் திருச்சிக்கு வந்திருக்கிறதா தெரியுது. படிப்படியா மத்த டவுன் பஸ்ஸஸ்லயும் இந்த ஆட்டோமேட்டிக் டோர்ஸ் அப்படின்றது கொண்டு வரப்பட உள்ளதாகவும் தெரியுது. இது மூலமா இனி பஸ் படிக்கட்டுல யாரும் தொங்க முடியாது. இதன் காரணமா உயிரிழப்புகளையும் தடுக்க முடியும் அப்படின்னு அரசு திட்டவட்டமா நம்புறாங்க. இது பத்தி போக்குவரத்து கழக அதிகாரி ஒருத்தர் சொல்றப்ப, சென்னைக்கு அடுத்து எல்லா துறைகள்லையும் திருச்சி மாவட்டம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. கும்பகோணம் கோட்டத்துல மொத்தம் 3500 பஸ் அப்படின்றது இயக்கப்பட்டு வருது. தமிழகத்துல படியில பயணம் செய்யறதை தவிர்க்கிற வகையில தானியங்கி கதவுகள் கொண்ட பேருந்துகள் இயக்கிறதுக்கு போக்குவரத்து துறை சார்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருது. குறிப்பா மாணவர்கள் அதிக அளவுல படியில நின்று பயணம் செஞ்சு வர்றதை தவிர்க்கிறதுக்காக இது மாதிரியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. போக்குவரத்து கழகத்தின் சார்பில் திருச்சியில எந்தெந்த வழித்தடத்துல அதிக அளவிலான மக்கள் பயணம் செய்யறாங்க அப்படின்றது குறித்த ஆய்வு மேற்கொண்டோம். அதன்படி ஸ்கூல், காலேஜஸ் இருக்கிற ரூட்ல எல்லாம் அதிக அளவு போக்குவரத்து நெரிசல் இருக்கிறது தெரியப்பட்டுச்சு. அந்த வழித்தடங்கள் மட்டும் இல்லாம சமயபுரம், மண்ணச்சநல்லூர் மாதிரியான வழித்தடங்கள்ல முதல் கட்டமா 100 தானியங்கி கதவுகள் கொண்ட பேருந்துகளை இயக்க கும்பகோணம் போக்குவரத்து கழகம் சார்பில் முடிவு செய்யப்பட்டிருக்கு. எம்டிசி சார்பில் சென்னையில் அந்த பேருந்துகள் எல்லாமே தயார் செய்யப்பட்டு எல்லா போக்குவரத்து கழகங்களுக்கும் அனுப்பப்பட்டு வருது. படிப்படியா இன்னும் கொஞ்ச நாள்ல எல்லா டவுன் பஸ்ஸஸ்லயுமே ஆட்டோமேட்டிக் டோர்ஸ் வந்துரும் அப்படின்னும் நம்பிக்கையோட சொல்றாரு.